நம்ம அசுத்தத்த பார்த்தா நமக்கு ஒரு பயம். அதாவது இப்போ குழந்தை பெத்துக்கணும் ஆசை அப்படிதான். அதே நேரத்தில ஆண்களுக்கும், பெண்களுக்கும் சரி, குழந்தை பெத்து குண்டி கழுவுறது இதெல்லாம் யார் பார்க்குறது? அப்ப ஆண்கள் என்ன பண்ணுவான்? எஸ்கேப் ஆயிடுவான். பெண்கள் வேற வழி இல்ல. அப்ப பெண்கள் கழுவி தான் ஆகணும். அப்போ அசுத்தத்தை சகித்துக் கொள்கிற பண்பு இருக்குல்ல, அது வந்து பெண்களுக்கு இருக்குது. பெண்களுக்கு இருக்குது. ஆனா வந்து ஒரு வீட்ல உள்ள வேலைகள், டாய்லெட்லாம் யார் கிளீன் பண்றது? இதெல்லாம் ஆண்களுக்கு வந்து வீட்டு வேலைகளே செய்யாதனால, இந்த மாரி அசுத்தங்களை சகித்துக் கொள்கிற பண்பு இருக்குல்ல, அது ஆண்களுக்கு கிடையாது. அசுத்தத்தை பார்த்து பயப்படுகிற பண்பு வந்துவிடும். அசுத்தமா இருக்குமோ அப்படின்னு. அதனால என்ன பண்ணுவான்? கோவப்படுவாங்க. அது வீட்டிலேயே ஒரு டாய்லெட் அசிங்கமா இருந்தா, அசுத்தமா இருந்தா மனைவிய போய் திட்டுவான். "ஏன் இப்படி டாய்லெட்ட கேவலமா கழுவ மாட்டியா?" அப்படின்னு சொல்லி பொண்டாட்டிய போட்டு திட்டிட்டு இருப்பான். அல்லது அம்மாவ போய், "என்னம்மா நீ டாய்லெட்ட கழுவ மாட்டீங்களா? அசிங்கமா இருக்கு, கறை படிஞ்சிருக்கு" அப்படின்னு சொல்லி திட்டுவான். பயப்படுறான்னு அர்த்தம். அசுத்தத்த பார்த்து பயப்படுறான். அந்த பயத்துல தான் இவன் இந்த மாரி கோபங்கிறது வருது. இந்த மாரி டென்ஷன் ஏன் வருது? அந்த பயம் தான் காரணம். அசுத்தத்த பார்த்து இவனுக்கு ஒரு பயம். அதனால அந்த பயத்த போக்கணும்னா, நீனே அத கிளீன் பண்ணு. உன் வீட்ல உள்ள கழிவறைய நீ கிளீன் பண்ணு. உன்னுடைய வீட்ட நீயே தூய்மைப்படுத்து. உன்னுடைய ஆடைகளை நீ தூய்மை செய். அப்பதான் வந்து அப்புறம் உன்னுடைய குழந்தைகளுக்கு, உனக்கு குழந்தை இருக்கா? அதுக்கு ஆயிருந்தா குண்டி கழுவுற வேல. இப்ப மனைவி மட்டும் தான் செய்யணும். அல்லது அம்மா அப்படிலாம் இல்லாம, நீயும் அத செய். அப்ப அசுத்தத்தை வந்து நீ சண்டை போடுறன்னு அர்த்தம். அசுத்தத்தோடு நீ மோதுகிறாய். முதல்ல அசுத்தத்த பார்த்து ஓடுன. அசுத்தத்த பார்த்து பயந்து ஓடிட்டு இருந்த. அசுத்தத்த பார்த்தாலே உனக்கு பயம். ஒரு அலர்ஜி. ஓ! அப்படி அதே நெனப்பு வரும். அப்ப வந்து ஐயோ! இது ஒரு அசுத்தத்த பார்த்துட்டோம். அப்ப அதே நெனப்பு நம்ம சாப்பிடும்போது வரும். இந்த மாரி பலவித உளவியல் பிரச்சனைகள்லாம் வரும். அப்ப நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, நீ உன்னுடைய வீடுகளில் உள்ள அசுத்தத்தை நீ தூய்மை செய். உன்னுடைய கழிவறையை நீ தூய்மை செய். உன்னுடைய ஆடைகளை நீ தூய்மை செய் முதல்ல. உன்னுடைய கழிவறையை நீ தூய்மை செய். அப்ப அசுத்தத்தை சகித்துக் கொள்கிற, அசுத்தத்தை பார்த்து பயப்படாம, அசுத்தத்தை பார்த்து அஞ்சாம, பீதி அடையாத அந்த மனநிலை, மன உறுதி என்பது கிடைக்கும். இந்த மாரி தான் நம்ம அசுத்தத்தை எப்படி எதிர்கொள்வது? அது இன்னைக்கு அசுத்தத்த பார்த்து பயந்து ஓடுற ஆண்கள். பெண்கள் பார்த்தோன்னா, அசுத்தத்த பார்த்து பயப்படுறதே கிடையாது. பெண்கள் பார்த்தீங்கன்னா, வீட்ல நாயெல்லாம் வளர்ப்பாங்க. அப்போ அப்போ அந்த நாயோட ஆய யார் எடுக்கிறது? அது ஆயிருக்கும். அந்த ஆய யார் எடுக்கிறது? பெரும்பாலும் பெண்கள் தான் எடுப்பாங்க. ஆண்கள் எடுக்க மாட்டான். அத நாய யார் குளிப்பாட்டுறது? பெண்கள் குளிப்பாட்டுவாங்க. அல்லது என்ன பண்ணுவாங்க? பணக்காரங்க என்ன பண்ணுவாங்க? அத வேலையாட்களை நியமித்து அத ஆய எடுக்கிறது அந்த மாரிலாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த அசுத்தத்தை எவ்வாறு எதிர்கொள்வது? அத பார்த்து அந்த பயத்துல அந்த பொறுப்ப மத்தவங்கட்ட ஒப்படைக்கிறாங்கல்ல, அது மாரி சொல்றேன். அது மாரி அசுத்தத்தை எதிர்கொள்கிற திறன் இருக்கு. நம்ம வீட்டிலேயே வந்து நெறைய அழுக்கு எல்லாம் ஏற்படும். தரையில அழுக்கு ஏற்படும். இந்த மாரி அதெல்லாம் நாமளே தூய்மை செய்யணும். நீ ஒரு நாய் வளர்க்குறியா? அந்த நாய் ஆயிருந்தா நீனே எடுத்து போடு. அப்பதான் உனக்கு மனசு உறுதியாகும். அசுத்தத்த பார்த்து பயப்பட மாட்ட. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் இருந்தாரு. அவரு தனது நண்பரோட வீட்டுக்கு போனாரு. அவங்க வந்து அவர் மட்டும் தான் இருந்தாரு. குடும்பம் எல்லாரும் வெளியூர் போயிட்டாங்க. அந்த அவங்க அவரோட வீட்ல இவர் வந்து தனது நண்பரோட வீட்டுக்கு போனாரு. அந்த நண்பரோட வீட்ல டாய்லெட்லாம் அசுத்தமா இருந்தது. உடனே வந்து போயிட்டு ஹார்பிக்லாம் போய் வாங்கிட்டு வந்து அந்த டாய்லெட்ட சுத்தம் பண்ணார். சுத்தம் பண்ணார். அத பார்த்து அது அசுத்தமா இருந்தது. அத பார்த்து அருவருப்பா இருந்தது. இவர் என்ன பண்ணாரு? தன் நண்பன் வீடா இருந்தா என்ன? அது தனது வீடு மாரி தானே அப்படின்னு சொல்லி அவர் கிளீன் பண்றாரு.
கௌரவ குறைச்சலா நினைக்கல. அதில ஒண்ணுமே இல்ல. அப்ப இப்ப சுத்தமாயிடுச்சு. இந்த மாரி அசுத்தத்தை பாருங்க, இன்னொரு வீடா இருந்தாலும் நம்ம கிளீன் பண்ணலாம். நம்ம வீட்லயே நம்ம கிளீன் பண்ணலாம். ஆனா அவர் என்ன பண்றாரு? இன்னொரு வீட்லயும் போய் கிளீன் பண்றாரு. இன்னொரு வீட்டு நண்பருடைய வீடா இருந்தாலும் அந்த நண்பருக்கு அந்த பழக்கம் கிடையாது. ஆனா அவருக்கு இதை அவர் கற்றுக் கொடுக்கிறார். அசுத்தத்தை எப்படி கிளீன் பண்றது அப்படிங்கிற ஒரு பாடத்தையும் கற்றுக் கொடுக்கிறாரு. இவரும் தன்னை மேம்படுத்திக் கொள்கிறார். இவரும் தனது வீட்டிலும் இவரும் இவரும் கிளீன் பண்ணுவார். அந்த பழக்கம் தான். இவர் தனது வீட்டில் கிளீன் பண்ணனால தான், அந்த டாய்லெட்டெல்லாம் கிளீன் பண்ணனால தான், அந்த பாப்பா நண்பருடைய வீட்டுக்கு போகும்போது அந்த நண்பருடைய வீட்டில் உள்ள டாய்லெட் அசுத்தமா இருக்குது. அப்ப அந்த நண்பர் என்ன பண்றாரு? அவரோட வீட்ல இருக்கிற வரைக்கும் அவரும் அந்த டாய்லெட்ட பயன்படுத்தணும். அப்ப அருவருப்பா இருக்கு. என்னடா இப்படி டாய்லெட்ட வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ உடனே ஒரு ஆர்பிக்க வாங்கிட்டு வந்து இவரே தனது நண்பருடைய வீட்டு கழிவறையை கிளீன் செய்து விட்டு பயன்படுத்துகிறார். இப்படி தான் நம்ம அசுத்தத்தை பார்த்து இன்னொரு வீடு நாம எப்படி அதை கிளீன் பண்றோம், நம்ம கிளீன் பண்ணா நம்மள கேவலமா அப்படிலாம் நினைக்காம, இன்னொரு வீடா இருந்தா என்ன? ஏன்னா அவர் 2 நாள் 1 நாள் அங்க இருக்க போறாரு அப்படிங்கும்போது, இவர் தனது வீடா நினைச்சு அதை பண்ணி, அப்ப அது பிறகு ஒரு அமைதி. இந்த மாரி ஒரு அசுத்தத்த பார்த்து நம்ம பயப்படக்கூடாது. அசுத்தத்தோடு மோத வேண்டும். அப்பதான் நம்ம ஆரோக்கியமா இருக்க முடியும்.